வராரு பாரு கடைக்காரங்க, அவர் வந்து கேட்க கேட்க நீ கடன் கொடுத்துக்கிட்டே இருக்கிற, நீங்க திருந்தவே மாட்டீங்க.
சரி விடுமா, அவன் எது கேட்டாலும் குடுமா.
ம் சொல்லுங்க, வழக்கம் போல கடன் தானா?
ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஒன்று, ஒரு மைசூர் பாக்கு ஒன்று எடுத்துக்கிறோமா?
ஓ, வெளியே வாயா, வாயா வெளியே. எங்கேயாவது சூடு இருக்கா அவனுக்கு? ஆ? சுரணம் இருக்கா? இல்ல ரோஷம் தான் இருக்கா அவனுக்கு? சோத்துல உப்பு தானே போட்டு தின்ற, வேற என்ன தின்ற?
இல்ல, அவரு சோத்துல உப்பு போட்டு சாப்பிடல, குழம்புல உப்பு போட்டு சாப்பிடுறாரு.
அப்படியா? 50,000 பணம் வாங்கின, 30,000 கொடுத்துக்கிறேன், இன்னும் 20,000 எப்பயா கொடுங்க?
அண்ணே, இன்னும் ஒரு வாரத்தில் கொடுத்துருந்தேன் கண்டிப்பா, அவசரப்படாதீங்க.
யாருயா உன் பொண்ணா?
இல்ல, பண்ணு.
ஓ, இன்னும் ஒரு வாரத்துல பணம் வரல, உன் பொண்ணும் இருக்காது பண்ணும் இருக்காது.
கணக்கு எவ்வளோ மையன் இது?
15 ரூபா.
15. பையன் பேலன்ஸ் எவ்வளோ தரணும்?
800 ரூபா.
800, ஒரு 15.
ஆ, 815.
815 ரூபா போட்டுமா?
ஆ.
அண்ணா, என்னண்ணா இப்படி ஒன்று சண்டை போட்டு போறாரு அவரு?
அது ஒன்றும் இல்லைப்பா, கடை பொருள் வாங்குறதுக்கு 50,000 ரூபா அவர்கிட்ட கடன் வாங்கியிருந்தேன். அதில் 30,000 ரூபாய் கொடுத்துட்டேன். பாக்கி 20,000 ரூபாய் தர வேண்டியது இருக்குது. அதுக்கு தான் அவ்வளோ கோவமா திட்டி போறாப்புல அவரு.
அண்ணா, நான் 20,000 பணம் கொடுக்குறேன், அவருக்கு உடனே கொடுத்துருங்கண்ணே.
இல்லப்பா, என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? என்னை நம்பி 20,000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்ற?
என்னை பத்தி தெரிஞ்சுட்டேன்னா நீங்க 800 ரூபாய் கடன் கொடுத்துங்க. அண்ணே, மனுஷனுக்கு மனுஷன் உதவணும்ண்ணே, அதாண்ணா மனிதாபிமானம். அண்ணே, நான் கொடுக்குறேன் போனேன்.